நாவில் இறங்கிய நிறம் கண்களில் இனித்திருக்கலாம் என்று இரண்டு வரிகளை எழுதியிருக்கிறார் சுபா தன்னுடைய ஒரு கவிதையில். நாவில் இறங்கிய நிறம் கண்களில் இனித்திருக்கலாம். இப்பொழுது கண்களில் இனிப்பாக இருக்கும், இங்கு அமர்ந்திருக்கும், நிறமேற்றி கொடுக்கும் நண்பர்கள் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் துவக்கமாக கவிஞர் கவின் மலர் அவர்கள் ஒரு பாடல் பாடுவார்.
இது புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பாடல். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப தமிழெங்கள் உரிமை செம் பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், ஆ, ஆ, தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், இன்ப தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வயிரத்தின் வாழ், வயிரத்தின் வாழ்.
தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழெங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழெங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
இதற்கு முன்பாக தமிழ் அமுது கொடுத்து பாடி வாழ்த்திய கவின் மலர் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக புத்தக வெளியீடு.
இல்லை மேடம், கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அந்த பொருள் வயிர் பிரிதல் பற்றி அந்த கவிதைகளை ப பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நான் எடுத்து வாசித்தேன். அவர் சொன்னார், எனக்கு தனக்கு வந்து தன்னுடைய ஏதேதோ ஞாபகங்களை மீட்டுவதாக சொன்னார். எனக்கும் அந்த கவிதை அப்படியான ஞாபகங்களை மீட்டியது. அவருடைய உரையும் கூட அப்படியான ஞாபகங்களை மீட்டி தந்தது. என்னுடைய உறவினர்களில் பாதி பேர் இஸ்லாமியர்கள். அவர்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அக்காக்கள் அவர் சொன்ன மாதிரி அந்த கேசட்டுக்காக காத்திருக்கிறதை நான் பார்த்துருக்கேன். என்னோட ரொம்ப சின்ன வயசுல நான் குழந்தையா இருந்தபோது. அப்படிப்பட்ட அக்காக்களுக்காகவே ஒரு பாட்டு இருக்கு. இது வந்து நாகூர் ஹனீஃபா பாடிய இஸ்லாமிய பாடல்கள் வரிசையில அந்த பாட்டும் வரும். நான் என்னோட சின்ன வயசுல அந்த பாட்டை கேட்கும் பொழுதெல்லாம் எனக்கு இது ஏன் டூயட் பாட்டு மாதிரி இருக்குது, இது எதுக்கு ஒரு டிவோஷனல் சாங்ஸ் வரிசையில இது எப்படி வரும் அப்படின்னு எனக்கு குழப்பமா இருந்துச்சு நான் ரொம்ப குழந்தையா இருந்தப்போ. அப்புறம் கணவனுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த அக்காக்களுடைய பாடுகளை பார்த்தபோது தான் அந்த பாட்டு ஏன் வந்து ஹனீஃபா பாடல்களோட வரிசையில வந்துச்சுன்றது எனக்கு புரிஞ்சுது. இந்த அந்த கவிதையும் மனுஷனுடைய உரையும் அந்த பாடலை எனக்கு நினைவுபடுத்துச்சு. நான் உண்மையில் அடுத்த பாடலாக ஒரு புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடலை தான் பாடலாம்னு நினைச்சிருந்தேன். அந்த நொடியில டக்குன்னு மனசு மாறிடுச்சு. ஆமா, பாடினதுக்கு சொல்லலை, அந்த வரிசையில வரும், டிவோஷனல் பாட்டு வரிசையில அது வரும். கப்பலுக்கு போன மச்சான், கண்ணீரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன், நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே வாழ்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன். உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன். அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் போயிடுச்சோ, அன்று சொன்ன வார்த்தைகளின் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. சக்கரை மேல் கோபம் கொண்டு கட்டெரும்பும் ஓடிருச்சோ, சங்கதி தெரியலையே மன்னன் மனம் வாடிருச்சோ. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். அன்னமே அடிக்கரும்பே அவள் என்னை மீறுதடி, அன்னமே அடிக்கரும்பே அவள் என்னை மீறுதடி. என்னை கிணறு போல எண்ணமெல்லாம் உறுதடி, உன்னை இங்கு விட்டு வந்து உள் மனசு வாடுதடி. உள்ளபடி சொன்னாக்கா உயிரங்கு வாழுதடி. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆறாச்சு, துள்ளி வரும் காவிரி போல் கண்ணு ரெண்டும் ஆறாச்சு. ஏக்கத்தில நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு, தாயகம் வந்துடுங்க தக்க துணை நானாச்சு. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். பாலைவனம் எல்லாமே சோலைவனமாகுதடி, பாயுறது நீராக மச்சானின் வேர்வையடி. பாடுபட்டு சேர்க்கிறது பைங்கிளியே எதுக்கடி, பாவை உன்னை எல்லாமே பாரிலே யாருக்கடி. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். துல்ஹஜ் மாதத்திலே கடிதம் ஒண்ணு போட்டீங்க, நலமா சுகமான்னு பாசம் வச்சு கேட்டீங்க. இங்க எனக்கு என்ன குறை இருக்கிறேன் நாயகனே, இன்னும் நான் சாகவில்லை இருக்கிறேன் நாயகனே. ஈச்சமரத்தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, இரைந்து மாதத்திலே தீர்ந்துவிடும் ஒப்பந்தமே. ஆக்க பொறுத்தவளே ஆறப்பொரு ரத்தினமே, ஆக்க பொறுத்தவளே ஆறப்பொரு ரத்தினமே. கண்ணுக்குள்ளே வாழ்பவளே கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன். உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன், நான் தருவேன். நன்றி.
சிங்கப்பூரில் இந்த நூல் வெளியீடு நடந்தப்ப குட்டிரேவதி அவர்கள் வந்திருந்தாங்க. அவர்களை தவிர கிட்டத்தட்ட அங்கே கூடியிருந்த அனைவருமே நீண்ட நாட்களாக பழகிய நல்ல நண்பர்கள் தான். அப்போ வந்து ஒரு தேர்வு எழுதும் ஒரு மாணவியோ மாணவிய மாதிரி தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். ஆனால் இங்கே நிற்கிறது அப்படிங்கிறது நிறைய ஆசிரியர்களுக்கு இடையில நான் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வை தருது. அப்படியான ஒரு சூழலில் தான் நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமான ஒரு தருணம் இது. ஒரு விடுமுறை நாளில் ஒரு முதல் கவிதை தொகுப்பு வெளியீட்டுக்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதே மாதிரி வேறொரு வேறொரு இடத்திலோ வேறொரு கூட்டத்திலோ கவிதைகள் குறித்து உரை உரையாடுவதும் நண்பர்களுடைய கருத்தை அறிவும் மிக விருப்பமாக ஒன்றாக இருக்கு எனக்கு இருக்கு. இந்த மண்ணிலிருந்து விலகி சில விஷயங்களை திட்டமிடுதல் அப்படிங்கிறதுல சில சிரமங்கள் இருக்கு. அதுக்காக அதில் பிழை இருந்தால் நண்பர்கள் வந்து மன்னிக்கணும். ஒரு மூன்று விஷயங்களை வந்து இங்கே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். முதல்ல என்னோட கவிதைகள் எனக்கு என்ன கொடுத்தது அப்படிங்கிறது. அடுத்தது என்னோட கவிதைகள் வழியாக உங்களோடு நான் என்ன பகிர விரும்பியது அப்படிங்கிறது. மூன்றாவது, அப்படி நான் பகிர நினைத்த விஷயங்களை உங்களுக்கு நான் சரியான முறையில் கொண்டு சேர்த்திருக்கேனா அப்படின்னு நான் அறிய விரும்புறது. ரொம்ப கால அவகாசம் எல்லாம் எடுத்துக்காம இந்த மூணு விஷயங்களை மட்டும் பேசுறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
கவிதையோட நீண்ட நெடிய வரலாறு, அதன் மரபு, அதன் தொடர்ச்சி, இது பற்றின பெரிய எந்த புரிதலும் இல்லாமல் தான் நான் எழுத தொடங்கினேன். இதுக்கு வந்து இரண்டு காரணங்கள் வந்து சொல்லலாம். காரணம், இந்த சமூகம் என்னை போன்று காரணம் இந்த சமூகம் என்னை போன்று ஒரு வீட்டுச் சூழலில் உழலக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய குறுகிய எல்லைகள். இரண்டாவது, அந்த குறுகிய கால எல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கு எந்த சுய எத்தனிப்புகளும் தீவிரமும் இல்லாதது அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம். ஆயினும் இந்த பயணம் அப்படிங்கிறது ரொம்ப அறிவார்ந்த நண்பர்கள் உடனான நிறைய உரா உரையாடல்களை எனக்கு கொடுத்துருக்கிறது. என்னோட கவிதைகள் எனக்கு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் இந்த சமூகத்துக்கு அல்லது மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும்னு நம்புகிறேன். இப்படியான ஒரு புரிதல் வந்து சேர்றதுக்கே என்னுடைய வாசிப்பும் என்னுடைய கவிதைகளும் தான் காரணமாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். ஆக இது ஒரு சுய ஒப்புதல் வா வாக்கு மூலமாக இருந்தால் கூட இதை வந்து இங்கே சொல்ல வேண்டியது அப்படிங்கிறது வந்து என்னோட என்னோட ஒரு கடமையாக நினைக்கிறேன் நான். அந்த வகையில் ஒரு என்னை பற்றின ஒரு சுய புரிதலை என்னுடைய கவிதைகள் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல நினைக்கிறேன். அடுத்ததாக நான் உங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விஷயங்கள், இந்த இப்போ இப்போ நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நூற்றுக்கணக்கான கவிதைகள் வந்து எழுதப்படுகின்றன. கவிஞர் மனுஷ்யபுத்திரன் போன்றவர்களால் ஒரு வருடத்திற்கே வந்து ஆயிரக்கணக்கான கவிதைகள் வந்து எழுத முடியுது. இந்த உலகம் அப்படிங்கிறது வந்து பகிர்தலுக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளோ கவிதைகள் எழுதின பிறகும் ஒரு கவிஞனுக்கு வாசகனிடத்தில் கொண்டு சேர்வதற்கு அல்லது சொல்வதற்கு மிச்சம் என்று ஏதோ ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? எப்படி வந்து ஒரு பேருந்துல பேர் தெரியாத ஒருவர் ஆஹ் தன்னுடைய இருக்கையை இன்னொருத்தருக்கு கொடுத்து உதவுற மாதிரியும், எங்கிருந்தோ வரக்கூடிய பாடல் நமக்கானது அப்படின்னு சொல்லி நான் நமக்கு நாம் நாம உணர்ற ஒரு சந்தர்ப்பமும் அப்படியான ஒரு சூழ்நிலைகளால் பகிர்தலை பகிர்தலை வந்து மட்டுமே மைய அச்சா வச்சுக்கிட்டு இந்த உலகம் வந்து சுழன்றதான் நான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு விஷயத்தில் என்னுடைய கவிதைகள் உங்களுக்கானது என்று நீங்கள் உணரும் தருணத்தில் ஒரு சின்ன புன்னகையை எனக்கு வந்து பரிசளிக்க விரும்புவீங்க இல்லையா? அதை தான் நான் வந்து உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன்.
அடுத்தது உங்கள்கிட்ட நான் என்ன வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது, படைப்பாளிகள் எல்லாருமே கலையை அடிப்படையாக கொண்டு இயங்குறவங்க தான். தன்னுடைய தன் முனைப்பு மற்றும் புரிதல் காரணமாக அவர்களுடைய கலை இலக்கிய கோட்பாடுகளில் கோட்பாடுகளில் அவர்கள் மேற்கொண்ட புரிதல்கள் மூலமாக அவர்கள் தன்னுடைய கலை கலை பயணத்தை வந்து தொடர்ந்துறாங்க. அப்படியான ஒரு பயணத்தில் என்னை போன்ற புதியவர்கள் இணைந்து பயணிக்கக்கூடிய இடத்தில் உங்களை போன்ற நண்பர்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. என்னுடைய ப பிரதிகளின் மீதான ஒரு ம மதிப்பீடு அப்படிங்கிறதும் பாரபட்சம் இல்லாமல் என்னுடைய படைப்பின் மீது சொல்லப்படும் எந்த ஒரு விமர்சனமும் எந்த ஒரு கருத்தும் எனக்கு மிக மிக தேவையாக இருக்கிறது. அதுவே நான் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது. இந்த விஷயங்கள் தான் நான் உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச விஷயங்கள். மிகுந்த சிரமங்களுக்கு இடையிலும் இங்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஒருங்கிணைப்பதற்கு பேருதவியாக இருந்த கவிஞர் இசை மற்றும் சாம்ராஜ், என்னுடைய எல்லா முயற்சிகளிலும் என்னுடைய எனக்கு பின் நின்று ஆதரவளிக்கக்கூடிய எனது கணவர் செந்தில்குமார் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. தோழி விஜி ஜெகதீஷ் மற்றும் நெறியாளராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தென்றல் சிவகுமார் மற்றும் தோழி தோழி கவின் மலர் ஆகியோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த நிகழ்வுக்கு பின்னால் நின்று நிறைய உதவிகளை செய்த ஆரோதாஸ் மற்றும் சாலமன் அவர்களுக்கும் நிகழ்வுக்கு வந்திருந்த நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை வழங்க கவிஞர் பாடலாசிரியர் சாம்சன் அவர்களை அன்பு.
வேலை பளுவிற்கும் மத்தியில் சுபாவுடைய கவிதை நூலை இங்கு வெளியிட்டு பல்வேறு கோணங்களில் காட்சி படிவங்களாய் உரையாற்றிய தமிழ்ச்சூழலில் நைட் போயட் என்று பிரியமாய் அழைக்கப்படும் பிரியத்தின் இன்னொரு முகமான மனுஷ் அவர்களுக்கு இந்த கணத்தில் என் நன்றிகள். இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த ஆரோதாஸ், சாம்ராஜ், இசை ஆகியோர்களுக்கு என்னுடைய நன்றி. கடலெனும் வசீகர மீன் தொட்டி கவிதையினை எந்தவித பாசாங்கு இல்லாமல் அதை மெய்யியல் தளத்தில் வைத்து உரையாற்றிய கவிஞர் சாம்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய அன்பு. மற்றும் தேசம் கடந்து எம்மிடம் கவி சொற்களை கொண்டு சேர்ப்பித்த குறுகிய காலத்திலேயே அணுக்கமான குடும்ப நண்பர்களாக மாறிப்போன சுபா செந்தில்குமாருக்கும் செந்தில்குமாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.